What and day for India! உலக Chess Champion ஆனார் Gukesh அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்றதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். எஸ், எப்படி வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து ஒரு வேர்ல்ட் கப்பை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களோ, எக்ஸாம்பிளுக்கு ஹாக்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒலிம்பிக்ஸை வந்து பார்ப்பாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ் ஒலிம்பியாட் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அது உலக Chess Champion மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸில் நம்ம ஊர் பையன் Gukesh உம் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவை சேர்ந்த டிங் லீரனும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸில் இருந்தாங்க. ஸோ சிங்கப்பூரில் நடந்துட்டு இருந்த இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சுற்றுகள் நடந்தது. அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு Gukesh ஆதிக்கம் செலுத்தினாரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லீரன் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓவர்டேக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் நடந்த 6 சுற்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரால முடிய வந்து பார்த்தீங்கன்னா 11வது சுற்று திருப்பி Gukesh கைப்பற்ற 12வது சுற்றுல கம்பேக் கொடுத்தாரு. இந்த மாதிரி நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேங்க, 12வது சுற்றுல வருவேன் பாருங்க கெத்தான்ற மாதிரி அந்த சீன பிளேயர் டிங் லீரனை வந்து பார்த்தீங்கன்னா பேட்டியிலலாம் கூட தைரியமாக சொல்லிட்டு இருந்தார். இப்படி போயிட்டு இருக்கும்போது 13வது சுற்று டிரால முடியுது. ஃபைனல் ரவுண்ட்ல வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான்ப்பா வின்னர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்ளரேஷன்ல இருந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒரு 4 மணி நேரமா மேட்ச் போச்சுன்னே சொல்லலாம். செம்ம எட்ஜில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் மேட்ச். செஸ் பிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விருந்தாவே அமைஞ்சது இந்த மேட்ச்னே சொல்லலாம். அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 மூக்கு மேலே தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி மொமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா Gukesh வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தட்டிட்டு வந்தாரு அப்படின்றத சொல்றதுக்கு பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு வரலாற்று சாதனையும் படைச்சிருக்காரு. இந்த இளம் வயதில் இந்த மாதிரி செஸ் ஒலிம்பியாட்ல Chess Champion ஆனது Gukesh தான் அப்படின்ற பேரை பொறிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ன்னு பேர் எடுத்தா விஸ்வநாத ஆனந்த் மாதிரி ஆடிடுவேன் நீ அப்படின்ற மாதிரி பேர் மட்டும் தான் தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Gukesh, பிரக்யானந்தா ஏகப்பட்ட பேர், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. அது மட்டும் தமிழ்நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோங்க நாங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம பர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் Gukesh அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்களும் உங்கள் வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.